அதானிக்கு சொந்தமான ஊடக நிறுவனம் பாஜக அமைச்சரை ஓட விட்டுருக்கிறாங்க. தெரித்து ஓடி இருக்கிறாரு பாஜகவை சேர்ந்த அமைச்சர். 8 ஆண்டுகளுக்கு மேலாக தூய்மையான நகரம் அப்படின்னு இந்த ஒன்றிய பாஜக அரசுனால சர்டிபிகேட் பண்ணப்பட்ட நகரத்துல 1000க்கும் மேற்பட்ட நபர்கள், பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 10க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்கிறாங்க. 10 வருடங்களாக காத்திருந்து பிறந்த குழந்தை இந்த சம்பவத்தினால இறந்திருக்கிறது. பாலுல தண்ணியை கலந்து அந்த பிள்ளைக்கு கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்த சில மணி நேரங்கள்ல வயித்தால போயிருக்கிறது. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கிறாங்க. குழந்தை இறந்தே போச்சு. 10 ஆண்டுகளாக காத்திருந்து பெற்ற பிள்ளை. இது மட்டும் இல்லாம பல்வேறு முறைகேடுகள் தொடர்ந்து நடந்த வண்ணமாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அளவுல மோடி அரசாங்கத்துக்கு உள்ளாக ஒரு கொலாப்ஸ் ஏற்பட்டிருக்கிறது. மெல்ல மெல்ல மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து கட்டின சாம்ராஜ்யம் சரிய தொடங்கி இருக்கிறது என்று இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் இந்தியா முழுக்க விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கோடி மீடியாக்கள் என்று அழைக்கப்பட்ட மீடியாக்கள் இதுவரைக்கும் மோடி எதிர்த்து பேசாதவர்கள் இப்பொழுது பேச தொடங்கி இருக்கிறாங்க. இதை பற்றி ஒரு விரிவான செய்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் மாவட்டம் பாகித்புரா அப்படிங்கிற இடத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கிறது. 8 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இந்தூர் நகரத்தை தான் இந்தியாவிலேயே கிளீனஸ்ட் சிட்டி அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்தது இந்த மோடி அரசாங்கம். எல்லா விதத்திலையும் தூய்மையான நகரம் இந்தூர் தான் அப்படின்னு பண்ணாங்க. இவர்கள் எப்படி இந்த மாதிரியான சர்டிபிகேட் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல மட்டும் பயங்கரமா டெவலப்மெண்ட் பண்ற மாதிரி காட்டிட்டு ஒரு PR operation promotional ஈவெண்ட்டை பண்ணிட்டு 4-5 இன்ஃபுளுசர்ஸை கூட்டிட்டு வந்து போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு நிறுவனம் அதை எடுத்து உடனே இவர்கள் தான் கிளீனஸ்ட் சிட்டி, தமிழ்நாடு தான் இருக்கிறதுலே ஒஸ்டான சிட்டி அப்படின்னு இவர்களே அறிக்கை தயாரிச்சிருவாங்க. தமிழ்நாடு ஒன்றும் சில இடங்கள்ல பின்தங்கி இருக்கா, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வட மாநிலங்கள்ல எல்லா மாநிலங்கள்லையும், அதுவும் குறிப்பா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லாம் சொர்க்க பூமி மாதிரி இருக்கு அப்படின்னு இவர்கள் வந்து மீடியா மூலமாக போர்ட்ரே பண்றாங்க. இப்போ வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக இருக்கட்டும், உட்கட்டமைப்பு, ரயில் போக்குவரத்துல இருந்து பஸ் போக்குவரத்திலிருந்து கழிப்பிடங்கள் வரைக்க மருத்துவமனைகள், பொதுவான மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள்லாம் வட மாநிலங்கள்ல, குறிப்பாக பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கு நம்மளால பார்க்க முடியும். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு 30 கிலோமீட்டருக்கும் ஒரு சிட்டியே இருக்கும். இப்ப சென்னையில இருந்து 25 கிலோமீட்டர் தாண்டி வந்தீங்கன்னா தாம்பரம் இருக்கும். தாம்பரத்துல இருந்து அடுத்து ஒரு 30 கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு, இந்த பக்கம் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், இந்த பக்கம் மகாபலிபுரம், இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் திருச்சியில இருந்து சுத்தி பாத்தீங்கன்னா பெரம்பலூர், அரியலூர் இருக்கும். அந்த பக்கம் மதுரை, மதுரையில இருந்து திருமங்கலம், இப்படி ஒவ்வொரு ஊரும் இருக்கும். இந்த அளவுக்கு 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் வந்து மிகப்பெரிய அளவுல, அது திமுகவும் சாரும் அதிமுகவும் அந்த ரெண்டு கட்சிகளுக்குமே அந்த பெருமை சாரும் அப்படிங்கிறத மாற்று கருத்தே கிடையாது. சோ தமிழ்நாடை ஒரு சொர்க்க பூமியாகவே மாத்தி இருக்கிறார்கள். 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழ்நாடு வளர்ந்த மாநிலங்கள் தான். உட்கட்டமைப்புல இருந்து பல்வேறு விவகாரங்கள்ல நம்ம எந்த மற்ற யூரோப்பியன் கண்ட்ரிஸோடு போட்டி போடுற அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறத மாற்று கருத்தே கிடையாது, குறைகளோடு இருந்தாலும். ஆனா நார்த் இந்தியால தமிழ்நாடு உள்ளிட்ட சதர்ன் ஸ்டேட்ஸ்ல இருந்து வசூல் பண்ணி எந்த அளவுக்கு GST வந்து பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. இதே மத்திய பிரதேசத்துல போன வருடம் காஃப் சிரப் குடிச்சு எத்தனை குழந்தைகள் இறந்து போனாங்க, அதற்கு எந்த அளவுக்கு இந்த பாஜக அரசு நடவடிக்கை எடுத்தது, இப்போ அதனுடைய பிரிகாஷனரி மெஷர்ஸ் என்ன, அதுக்கு என்ன இதுக்கப்புறம் நடக்கக்கூடாத அளவுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ இப்போ இந்தூர்ல இந்த பாகித்புரா அப்படிங்கிற இடத்துல குடிநீர் பைப்புக்கு மேல வந்து டிரைனேஜ் பைப்பை வச்சிருக்கிறாங்க. அது லீக் ஆகி குடிநீரோடு சேர்ந்து அந்த தண்ணியை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அருந்தினதுனால 10க்கும் மேற்பட்டோர் வந்து ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டு இறந்து போயிருக்கிறாங்க. 1000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இப்போ ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 5 trillion economy, 4th largest economy, ஜப்பானை நாங்க முன்னு பின்னுக்கு தள்ளிட்டோம் அப்படின்னு பாஜக காரர்கள் போட்டி போட்டுட்டு பெருமை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இதெல்லாம் எந்த கணக்குல சேரும்? இதுல என்ன ஒரு துயரமான சம்பவம்னா, 10 வருடங்களாக குழந்தை இல்லாம சமீபத்துல குழந்தை பிறந்த ஒரு தம்பதியினர் அந்த பிள்ளைக்கு பால்ல வந்து தண்ணியை கலந்து கொடுத்துருக்காங்க. பால் கட்டியான பாலா கொடுக்க கூடாது, கொஞ்சம் லிக்விட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றக்காக கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தையும் இறந்து போயிருக்கு. கடவுள் எங்களை தண்டிச்சிட்டாருன்னு கடவுள் மேல பழி தூக்கி போடுறாங்க. இதே மத்திய பிரதேசத்துலதான் எத்தனை முறை பாஜக ஆட்சி பண்ணிருக்கிறாங்க. சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் தான் தொடர்ந்து 3 முறைக்கு மேலாக அந்த மாநில முதல்வராக இருந்தாரு. அவர் இப்போ ஒன்றிய அமைச்சராக இருக்கிறார். இன்றைக்கு வந்து அங்க மோகன் அப்படிங்கிறவர் வந்து முதல்வராக இருக்கிறார். RSS நபர் என்று சொல்லப்படுகிறவர். RSS ஒரு லெபார்டரி அப்படின்னு சொல்றதுன்னா உத்தரப்பிரதேசம் கிடையாது, உண்மையிலே மத்திய பிரதேசம் தான். அங்கதான் வந்து எந்த அளவுக்கு பாஜக ஊழல் செஞ்சதுன்னா, மகா காளீஸ்வர் அப்படிங்கிற ஒரு கோயில் கட்டுறது 800 கோடியோ 700 கோடி டு 900 கோடி அளவுக்கு பட்ஜெட் ஒதுக்கி ஒரு பெரிய சிலை வச்சு அந்த சிலை ஒரு மழை வெள்ளத்துக்கு காத்துல அடிச்சுட்டு போச்சு. ஆக்சுவலி ஒரு சிலை வந்து காத்துல அடிச்சுட்டு போகுது அப்படின்னா அது கல்லாலேயோ இரும்பாலேயோ செஞ்சா எப்படி போகும்? ஆனா அதுல உள்ள நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபைபர் மெட்டீரியல்ல அந்த சிலையை செஞ்சிருக்கிறாங்க. கடவுள் பெயர்லையும் மக்கள் வரி பணத்துல இருந்து எல்லா பக்கமும் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல ஊழல் தானா? இப்போ ஊடகங்களும் இவங்க கையில வச்சிருக்கிறாங்க, அரசையும் கையில வச்சிருக்கிறாங்க. சமீபத்தில் நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம். இந்த ISI, Indian statistical institute, அதை வந்து பாஜக RSS வந்து அவர்களுடைய நபர்களை உள்ள இன்ஜெக்ட் பண்ணி அந்த அமைப்பையே கைப்பற்றுறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வச்சிருந்தார். ஸோ இப்படி எந்தெந்த இதுக்கெல்லாம் குறியீடு கொடுக்கிறது, ஸ்டாட்டிஸ்டிக்கலை கணக்கு பண்றது, எல்லா இடத்துலையும் இவர்கள் வந்துட்டாங்கன்னா அவர்கள் நினைச்ச மாதிரி அந்த ரிப்போர்ட்டை சரி பண்ண முடியும். எப்படி வந்து டெல்லியில வந்து ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து அந்த கணக்கிடக்கூடிய முறையை இவர்கள் மாத்துனாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இதை கணக்கு பண்ணக்கூடிய இடத்துல வெறும் தண்ணி லாரியை வச்சு தண்ணி அடிச்சு விட்டுட்டா அங்க இருக்கக்கூடிய ஏர்ல இருக்கக்கூடிய வாட்டர் பார்ட்டிகல்ஸ் வந்து கிளியர் பண்ணிடும். அதனால காற்று மாசுபாடு வந்து கணக்கை வந்து கரெக்டா காட்டும், இவங்க விரும்புற மாதிரி காட்டும்ன்ற எந்த அளவுக்கு ஃப்ராடு தனம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு இஷ்யூவாக மாறணும். இப்போ இந்த இந்தூர் விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஊடகங்கள் இதுவரைக்கும் மோடிக்கு ஆதரவாக பேசிட்டு வந்துச்சு, இப்போ மோடிக்கு எதிராக பேச தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். என்டிடிவி வந்து ஒரு காலகட்டத்துல இந்தியாவிலே நடுநிலையான ஊடகம். மோடி வந்ததற்கு பின்புமே 2014க்கு பின்புமே 2014ல இருந்து 19 காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு நடுநிலையான செய்திகளை வெளியிட்டு வந்தாங்க. மோடி அரசுக்கு எதிரான செய்திகளை வெளியிட்டு வந்தாங்க. இருக்கிறதுலே ஒரே ஒரு சேனல் தான் அப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதையும் காலி பண்றதுக்கு எந்தெந்த வழிகளையோ பயன்படுத்தி அதானி நிறுவனம் அந்த என்டிடிவி நிறுவனத்தை கைப்பற்றினாங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா என்டிடிவி நிறுவனத்திலிருந்து பல்வேறு ஊடகவியலாளர்கள் வெளியேறினாங்க. அதுல முக்கியமானவர் இந்த ராவிஷ்குமார் அப்படிங்கிறவர். அந்த என்டிடிவி நிறுவனம் பாத்தீங்கன்னா அதை சார்ந்த ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போன அந்த லோக்கல் எம்எல்ஏ மற்றும் local MLA urban development and housing minister அவர் பாத்தீங்கன்னா அவர் கைலாஷ் விஜயா வர்கியா அப்படிங்கிற நபர். அந்த பாஜக தலைவர் மற்றும் அமைச்சரை பார்த்து என்டிடிவியினுடைய ரிப்போர்ட்டர் அனுராக் துவாரே வந்து ஒரு போல்டான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இங்க வந்து இத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களே, இதுக்கு நடவடிக்கை என்ன எடுக்க போறீங்க, ஏன் இதை தடுக்காம விட்டீங்க? அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது பல ஆண்டுகளாக இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, 4 ஆண்டுகளுக்கு மேல அந்த பிரச்சனை இருக்கு, நாங்க ஏகப்பட்ட முறை வந்து நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம், லோக்கல் முனிசிபாலிட்டிஸோ இந்த அரசாங்கமும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, இன்னைக்கு எங்க மக்களுடைய உயிர் போச்சுன்னு கண்ணீரோட பேசுறாங்க. அதை சுட்டி காட்டி அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து பாஜக அமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. அதற்கு அந்த அமைச்சர் கொடுத்த ரியாக்ஷன் தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க பத்திரிகையாளர்கள் மத்தியில கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. ரொம்ப நக்கலா ரொம்ப முக்கியமான விஷயத்துல சீப்பா நடந்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய துணியே வந்து ஒரு அருவருக்கத்தக்க வகையில அந்த வீடியோ வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க வைரல் ஆயிருக்குது. அந்த ஜேர்னலிஸ்ட் கிட்ட அந்த அமைச்சர் அப்படி நடந்துகிட்டு இருக்கிறாரு. அதுக்கு கண்டனங்களும் பெரிய பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. அதுக்கு அந்த ஜேர்னலிஸ்ட், நீங்க வந்து கண்ணியமா பேசணும், இப்படி அதிகார தொனியில என்கிட்ட பேசக்கூடாது, நீங்க வந்து பப்ளிக் சர்வெண்ட், கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு கவுண்டர் பண்ணியிருக்கிறாரு, கான்ஃபரன்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த சம்பவமும் வைரல் ஆயிருக்குது. அந்த பத்திரிகையாளருக்கு ஒரு பாராட்டுகளும் போயிருக்கு. இதுல முக்கியமான விஷயமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த நிருபர் பத்திரிகையாளர் என்டிடிவியை சார்ந்தவர், என்டிடிவி அதானியை சார்ந்தது. அதானி மோடிக்கு தான், மோடிக்கும் பாஜகவுக்கும் தான் இது வரைக்கும் பேக் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. சமீப காலமாக ஊடகங்கள்ல நடக்கக்கூடிய விவாதங்கள்ல பல்வேறு விஷயங்கள் மோடி அரசை கிரிட்டிசைஸ் பண்ணி ஊடகவியலாளர்கள் பேச தொடங்கி இருக்கிறாங்க. அதற்கு பின்னணியில கிரண் ஜோஷி அப்படிங்கிற மோடியினுடைய வலதுகரம், ஒட்டுமொத்த மீடியாவையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தவர். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக, ஏன் மோடி முதல்வராக இருந்த காலகட்டங்கள் வந்து குஜராத்ல இருந்து அவர் கூட இருக்கிறாரு. இன்னைக்கு அவரை காணோம். இப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறது. மிகப்பெரிய அளவுல ஒரு கேள்வி எழுப்புது என்ன அப்படின்னா, இதற்கு பின்னணியில யாரு இருக்கா, இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் எல்லாருக்குமே ஞானக்கண்ணை திறந்துட்டாங்க, எல்லாருமே திருந்திட்டாங்க அப்படின்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுக்கு பின்னணியில இன்னும் மோடி அரசு பதவியில இருக்குது. அவர்களால் பதவியில இருக்கிற வரைக்கும் எந்த எக்ஸ்டெண்டுக்கும் செல்வாங்க அப்படிங்கிறது மாற்று கருத்தே இல்லை. இன்னொன்னு, அந்த நிறுவனங்கள், அந்த இது இருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்டில் கார்பரேட்டா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுலேயே மாற்று கருத்து இல்லை. அப்படி கார்பரேட்டா இருக்கிற வரைக்கும் அவர்கள் என்ன சொல்றாங்களோ, அரசு என்ன சொல்லுதோ, குறிப்பா மோடி அரசு என்ன சொல்லுதோ அதை தான் செய்வாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அர்ணாப் கோஸ்வாமியில இருந்து இன்னும் பல பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவுக்கு எதிராக பேச தொடங்கி இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இதற்கு பின்னணியில என்ன நடக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக யூகிக்க முடியும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா இந்த அமைச்சராக இருக்கட்டும், இதில் சம்பந்தப்பட்ட நபர்களாக இருக்கட்டும், யாரை வந்து இந்த பத்திரிகை நபர்கள், ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து பின்னணியை ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த ரூட்டை வந்து கண்டுபிடிக்கலாம். உண்மையாகவே RSS நபர்கள் டார்கெட் செய்யப்படுகிறார்களா, இல்ல மோடி அமித்ஷாவுக்கு விசுவாசமாக இருக்கிறவர்கள் டார்கெட் செய்யப்படுகிறார்களா, அப்படி கண்டுபிடிச்சோம்னா யாருக்கு யாருக்கும் இடையில என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.